திராவிட பகை முடித்தபின் வாகை சூட வாருங்கள். தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழர்களுடைய நீண்ட நெடிய வரலாற்று ஓட்டத்தில் பெரும் பகையாகவும் தீரா பகையாகவும் தீர்க்கப்பட வேண்டிய பகையாகவும் வந்து வாய்த்த வந்தேரி திராவிடத்தை கருத்தியலாகவும் அரசியலாகவும் கருவழிக்கக்கூடிய திராவிட ஒழிப்பு மாநாட்டில் பங்கேற்றிருக்கக்கூடிய அத்துணை தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மீண்டும் மள்ளர் மீட்பு களத்தின் சார்பாகவும் தமிழர் குடிகள் கூட்டமைப்பின் சார்பாகவும் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த திராவிடம் என்கிற பொய் கருத்தியலை எமக்கு புரிய வைத்தவர் தமக்கையர் வனச்செல்வி அவர்கள், என்னுடைய அரசியல் ஆசான் அரிமா வளவன் அவர்கள், ஐயா அறிஞர் குணா அவர்கள். அவர்களிடமிருந்து இந்த அரசியலை உள்வாங்கிக் கொண்டு திராவிடத்தால் வீழ்ந்தோம் என்கிற அறிஞர் குணாவினுடைய நூல் சிறு சலசலப்பை மட்டுமே இந்த மண்ணிலே ஏற்படுத்தியது. இதை அரசியலாக்க வேண்டும், இதை அமைப்பாக்க வேண்டும், இதனை இயக்கமாக்கி தமிழ் இனத்தினுடைய மெய்யான மீட்சியை வென்றெடுக்க வேண்டும் என்கிற வேட்கையோடு நான் 20 ஆண்டுகளுக்கு மேலாக களத்திலே உண்மையோடும் உணர்வோடும் அறத்தின் வழி நின்று இந்த அரசியலை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறேன். இதை அறிந்தவர்கள் அறிவார்கள். எனவே இந்த திராவிட ஒழிப்பு மாநாடு என்பது ஏறத்தாழ 10 ஆண்டுகளுக்கு முன்பாகவே நான் திட்டமிட்டது. இன்று ஐயா அருகோ அவர்களால் வெளியிடப்பட்ட தமிழ் இனப்பகைவன் உண்மை உள்ளீடுகள் என்கிற இந்த நூல் 2009 எழுதத் தொடங்கி அது 2015 இந்த திராவிட ஒழிப்பு மாநாட்டை நடத்துவதற்கு நான் தீர்மானித்திருந்தேன். ஆனால் காலமும் களமும் அதற்கு இடமளிக்காததால், என்னுடைய உடல்நிலை அதற்கு ஒத்துழைக்காததால் 2001ஆம் ஆண்டு பத்திரிகையாளர்களை சந்தித்து சென்னை செய்தியாளர் மன்றத்திலே திராவிட ஒழிப்பு மாநாட்டுக்கு அறைகூவல் விடுத்தேன். ஆனால் தமிழ்நாட்டு தமிழர்களிடத்திலிருந்து எவ்வித ஆதரவும் இல்லை, உலக தமிழர்களிடத்திலிருந்து ஆதரவு இல்லை. வேறு வழி இல்லாம அந்த முயற்சியும் கைவிட்டு விட்டு மீண்டும் 2003 திராவிட கழகம் தொடங்கப்பட்ட 1944 ஆகஸ்ட் 29 தமிழர் கழகம் என்று தொடங்கப்பட்டதை திராவிட கழகமாக இவர்கள் பிரித்திருக்கிறார்கள். அந்த நாளிலேயே திராவிடத்தின் கோட்டை என்று சொல்லுகிற சென்னையில் திராவிடத்தை தட்டி தகர்க்க வேண்டும் என்று அந்த மாநாட்டை நாம் அறிவித்தோம். அவர்களுடைய அதிகார பலத்தை பயன்படுத்தி கயவர்களின் துணையோடு பெரும் செலவு, மிகப்பெரிய உழைப்பை நாம் கொடுத்தோம். ஒரு பொய் கருத்தியலை சாய்க்க வேண்டும் என்பதற்காக மிகப்பெரிய உழைப்பை கொடுத்தோம். அந்த மாநாட்டை தடுத்தார்கள். நாம் உயர்நீதிமன்றம் சென்று இசைவை பெற்றோம். ஆனாலும் உயர்நீதிமன்றம் என்ன சொன்னது? அதே சென்னையில் அதே பகுதியில் நடத்துவதற்கு இசைவளித்தது. மாண்புமிகு நீதியரசர் ஆனந்த் வெங்கடேஷ் அவர்கள் திராவிடத்திற்கு நீதியின் வழியிலே ஒரு சூடு போட்டார்.
இன்றைக்கு நாம் மழைக்காலம் என்பதாலும் பொருளாதார நெருக்கடி காரணமாகவும் தான் நாம் பாண்டிய நாட்டின் தலைநகரான சிலப்பதிகாரம் சொல்லுகிற மல்லன் மூதூர் என்கிற இந்த மண்ணிலே இந்த மாநாட்டை, அதுவும் மொழிவழி மாநிலம் உருவாக்கப்பட்ட நாளில் தான் நாங்கள் தீர்மானித்தோம். இருந்த போதிலும் அது திருமணத்திற்குரிய நாளாக இருந்ததாலும் விடுமுறை இல்லாத நாளாக இருந்ததாலும் நாம் இந்த நாளை தேர்வு செய்து திராவிட ஒழிப்பு மாநாட்டினை இங்கே நாம் அரங்கேற்றிக் கொண்டிருக்கிறோம். ஒரு பொய் கருத்தை ஒழிப்பதற்கு ஒரு இனம் இவ்வளவு பாடுபட வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. பொய்யை சொல்லி இந்த மண்ணிலே அரசியல் நடத்த முடிகிறது, ஆட்சி நடத்த முடிகிறது, கட்சி நடத்த முடிகிறது. ஆனால் மெய்யை சொல்லி இந்த மண்ணில் ஒரு அரசியல் தலைதூக்க முடியாமல் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த முயற்சிக்கு தோள் கொடுத்து துணை நின்று பொருளாதார உதவிகளை செய்து இந்த மாநாட்டிலே பங்கேற்ற அனைத்து உறவுகளுக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நான் பிறந்ததே இந்த பொய்யான திராவிடத்தை ஒழித்து மீண்டும் இந்த மண்ணிலே தமிழர் ஆட்சியை ஏற்படுத்துவதற்கான ஒரு தளத்தை உருவாக்கி செல்வதற்காகவே இயற்கை என்னை படைத்திருக்கிறது. இதில் எந்த ஒரு சூழலிலும் நான் உண்மையோடு உறுதியோடு நின்று இந்த பணியை நான் தொடர்ந்து செய்வேன். 2026 திராவிடம் சறுக்கும், 31க்குள் அது முடிவுக்கு வரும். அதற்கான முடிவை தமிழர் குடிகள் கூட்டமைப்பு எழுதும். எனவே இத்தகைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த மாநாட்டிலே தலைமையேற்று தலைமை உரையாற்றி சென்றிருக்கிற மரியாதைக்குரிய ஐயா அருகு அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றிய அன்பு தம்பி கனகராஜ் அவர்களுக்கும், தொகுப்புரை வழங்கிய அன்பிற்குரிய அண்ணன் தன்மானன் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியிலே கருத்துரை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தமிழ் தேசிய மலைநாடு மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்பிற்குரிய அண்ணன் கோபா ராமசாமி அவர்களுக்கும், ஒரு மிகச்சிறந்த எழுச்சியுரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய தம்பி முல்லை நில தமிழர் விடுதலை கட்சியினுடைய தலைவர் கரும்புலி கண்ணன் அவர்களுக்கும், என்னோடு பல ஆண்டுகளாக தமிழ் தேசிய களத்திலே இணைந்து நின்று உறவாக அண்ணன் தம்பியாக தோள் கொடுத்து துணை நின்று வரக்கூடிய அகமுடையார் அரண் அமைப்பை சார்ந்த அன்பு சகோதரர் ராமச்சந்திரன் அகமுடையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்ச்சியில் தமிழர் சமயம் மீட்டெடுக்கப்பட வேண்டும், தமிழர் வழிபாடு மீட்டெடுக்கப்பட வேண்டும், தமிழருடைய இறையியல் மீட்டெடுக்கப்பட வேண்டும் என்கிற மெய்யியலை நமக்கு உணர்த்தி உரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மதிப்புக்கு மரியாதைக்கும் உரிய அரச யோகி கருவூரார் குருபீடம் அம்மையார் சத்யபாமா அவர்களுக்கும், நிறைவாக இந்த மாநாடு நடைபெறுவதற்கு பல மாதங்களாக 2-3 மாதங்களாக தன்னுடைய மகிழுந்தை என்னிடத்திலே ஒப்படைத்துவிட்டு நாம் தான் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அவர் இங்கே நன்றி உரையாற்றுவதற்காக வந்திருக்கிறார். அன்பிற்குரிய அண்ணன் தாமோதரன் நாடார் அவர்களுக்கும் குழுமி இருக்கிற அத்தனை உறவுகளுக்கும் மீண்டும் மீண்டும் நான் நன்றியையும் வணக்கத்தையும் சொல்லி, இந்த திராவிடம் ஏன் ஒழிக்கப்பட வேண்டும்? உலகத்தில் எந்த ஒரு இனத்தையும் ஒரு பொய்யான ஒரு அடையாளத்தை சொல்லி ஏமாற்றிய வரலாறுகள் இருக்கா என்று நமக்கு தெரியவில்லை, நமக்கு தெரிந்த அளவிற்கு இல்லை. ஒவ்வொரு இனமும் தன்னுடைய அடையாளத்தை தான் அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால் கடந்த நூறாண்டு காலமாக தமிழர்களை திராவிடர்கள் என்றும் தமிழர்களை ஆதி திராவிடர்கள் என்றும் அடையாளப்படுத்தி தமிழருடைய நீண்ட நெடிய வரலாற்று பெருமைகளையும் பண்பாட்டு சிறப்புகளையும் மரபு அடையாளங்களையும் மறைத்து இந்த மண்ணிலே ஒரு கூட்டம் கட்சி நடத்தி கொண்டும் ஆட்சி நடத்தி கொண்டும் இருக்கிறது. அதற்கு முடிவு கட்டுவதற்காகத்தான் இந்த திராவிட ஒழிப்பு மாநாடு. தமிழர்கள் ஏமாந்தது போதும், இணைந்து நின்று இந்த இனத்திற்கான ஒரு அரசியலை நம் வாழ்நாளில் உருவாக்குவதற்கு தம்மை தகவமைத்துக் கொள்ள வேண்டும். கண்முன் ஈழம் அழிந்திருக்கிறது. கண்முன் அழிந்த ஈழத்திற்கு நம்ம